இன்றைக்கி வீடியோவில் ஸ்பைசியான மைசூர் மசால் தோசை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? இப்போது ஒரு மூணுலேருந்து நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இப்படி ரெண்டு துண்டாக கட் பண்ணி பாயில் பண்ண வச்சுக்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தா உருளைக்கிழங்கு நல்லா பாயில் ஆகி வந்திருக்கும். இப்போது இதோட ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இங்கே நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் எல்லாம் ஒரு பத்து தோசைக்கு வரும். நீங்கள் உங்கள் அளவுக்கேற்ப கம்மி பண்ணுறதா இல்லை ஆட் பண்ணுறதான்றதை பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போது அந்த பாயில்டு பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஒரு one to two onion add பண்ணிக்கலாம். தென் ஒரு டூ டு த்ரீ க்ரீன் சில்லிஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இங்கே நான் உருளைக்கிழங்கு பாயில் பண்ணுறதுக்கு உப்பு ஆட் பண்ணல, ஸோ கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிறேன். தென் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாம்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா ஸ்மெல்லாம் போய் ஆனியன்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவும் பொட்டேட்டோவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க கோரியண்டர் லீஃபை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டஃபிங் ஒரு பத்து தோசைக்கு போதுமானது. அதே பேனில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வரமிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க மிளகா மேலே பா நல்லா பாயில் ஆகிட்டுருக்க வாட்டரை ஆட் பண்ணிக்கிறோம். தென் இதை அப்படியே ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பல் பூண்டு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் இதுக்கான தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய், அது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணி நல்லா பாயில் ஆக வச்சுக்கலாம். இது கூட ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பாயில் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போது இந்த சட்னியில் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் தோசைக்கல்லை வச்சு கொஞ்சமாக தோசை மாவை எடுத்து ஒரு மீடியம் சைஸ் தோசையாக ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே தேவையான அளவு ஆயில் இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அரைச்சி வச்சுருக்க சட்னியை மேலே ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே மசாலா ஸ்டஃபிங்கும் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இது வெறுமனே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இது கூட இங்கே நான் கொஞ்சமாக சாம்பார் அண்ட் சட்னியும் வச்சுருக்கேன். மைசூர் மசால் தோசை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.